ஹாய். இப்போ என்னன்னாங்க, காலையிலேருந்து நான் நான்ஸ்டிக்கில் சமைச்சிட்ருக்கேன். அதை வச்சு நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். என்னம்மான்னு கேட்குறீங்களா? இந்த நான்ஸ்டிக்கும் நாத்தனாரும் ஒன்று. காலையிலேருந்து நான் எல்லாமே சமைச்சிட்டேன், ஒட்டவே இல்லை. சூப்பர் குவாலிட்டி இல்லையா? நாத்தனாருக்கும் அந்த குவாலிட்டி இருக்குது. இது யாரும் கோச்சுக்காதீங்க, என்னுடைய பர்சனல் விஷயத்தை வச்சு சொல்கிறேன். ஓகே, இந்த கூட்டு குடும்பத்தில் நம்ம யார் தெரியுமா? இது காஃபி குண்டா. சூடு பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி இதெல்லாம் அந்த ஓரம் பூரா கறி பிடிச்சி கறி பிடிச்சி. எங்கள் வீட்டில் காஃபி, உங்கள் வீட்டில் டீயாக இருந்தால் நீங்கள் டீ குண்டா, சரிங்களா? என்னைக்காவது ஒரு ஃபங்க்ஷன்னா பார்லர் போய் ஸ்க்ரப்பரு, கம்பினார், சபீனா பவுட்ரு இதெல்லாம் போட்டு கழுவி இப்படி தான் நாம் ரெடியாகி போவோம். அதே மாதிரி தான் தோணுச்சு சொன்னேன். நான் கூட்டு குடும்பத்தை தப்பாக சொல்லலை, இது ஒரு ஃபன்னாக தான் நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து மாமனாருக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒன்று வச்சுருக்கேன், அதை நான் அடுத்த தடவை சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.